ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருப்பீங்க, ஆண்டவர் வார்த்தையை அனுப்பிட்டே இருப்பார், அதை கேட்டுட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு விசுவாசத்தை உருவாக்கும். அது அந்த பிரச்சனையில மூழ்காம உங்களை கரை சேர வைக்கும். That is a salvation. பழைய ஏற்பாட்டுல விசுவாசத்தினால யாரும் பெற முடியாது, கிரியையினால பெறணும். பத்து கட்டளை நிறைவேற்றி கடவுளுக்கு ரொம்ப பிரியமான இதெல்லாம் பண்ணாதான் ஏதாவது கிடைக்கும். கிரியையினால நீங்க பெறல, விசுவாசத்தினால எல்லாத்தையும் பெறீங்க. அப்ப விசுவாசம் விசுவாசங்கிறாங்களே நிறைய பேர், அது எதுக்குங்க அப்படிங்கிறாங்க. அது ஒண்ணும் இல்லைங்க, பரலோகத்திலிருந்து உங்களுக்கு அனுப்புறதெல்லாம் இந்த பூமியில ரிசீவ் பண்ணிக்கிற ரிசீவர் தான் ஃபெய்த். இந்த ஃபெய்த்துக்கு வந்து ஒரு அளவு இருக்கு பாருங்களேன். அப்ப பெருசா சாதிக்கணுமா? சாதிக்க முடியும். என் விசுவாசத்தின் அளவை நான் அதிகரிக்க வேண்டும், அப்பொழுது என்னுடைய சாதனையின் அளவு அதிகரிக்கும். சுகம் ஆவறதுக்கு ஒரு லெவல் ஆஃப் ஃபெய்த் இருக்கு. அப்புறம் உங்க விசுவாசம் வளர்ந்துச்சுன்னா சுகம் ஆக்குவீங்க. எனக்கு வியாதி வராதுங்கிறது ஒரு ஃபெய்த், ஆனா நான் கையை வச்சேன்னா மக்கள் குணம் ஆவாங்கிறது ஒரு ஃபெய்த். மரிச்சதை கூட நான் எழுப்பிடுவேங்க அப்படிங்கிற அளவுக்கு நீங்க போயிருவீங்க. விசுவாசம் எங்கேயோ போய் நம்ம வாங்கிட்டு வரணும்னு நினைக்காதீங்க. அது அவரை அறிகிற அறிவினாலும் அவர் வார்த்தையை கேட்பதினாலும் நமக்குள் உண்டான ஒரு கரன்சியாக அது இருக்கிறது. பணத்தை அதிகமா கொடுத்தாதான் அதிக பொருள் நீங்க எப்படி வாங்க முடியுமோ அது போலதான் ஆவிக்குரிய உலகத்துல உங்க விசுவாச அளவுக்கு ஏற்ற மாதிரி அந்த உலகம் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண ஆரம்பிக்கும். ஏன்னா விசுவாசங்கிறத கடவுள் அவர் வார்த்தைக்குள்ள வச்சிருக்காரு. அந்த வார்த்தை உங்களுக்குள்ள போக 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 அந்த வார்த்தை உங்களுக்குள்ள எதை ப்ரொடியூஸ் பண்ணுது? விசுவாசத்தை ப்ரொடியூஸ் பண்ணுது. அந்த விசுவாசம் எதை ப்ரொடியூஸ் பண்ணுது? Signs and wonders, miracles, breakthroughs, healings, anointings எல்லாத்தையும் அது ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்குது. இப்ப நமக்கும் வாழ்க்கையில நம்மளால ஏன் முடியல, இது ஏன் நடக்க மாட்டேங்குது, ஏன் கூடாமல் போகுது, இப்படி யோசிக்கிறோம் இல்லையா? கடவுள் எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறாரா? கொடுத்திருக்கிறார். எங்க எங்க இருக்குது? ஆவிக்குரிய நிலையில இருக்குது, அன்சீன் வேர்ல்டுல இருக்குது. இப்போ அன்சீன் வேர்ல்டுல இருக்கிறதெல்லாம் இங்க எப்படி வரப்போகுது? விசுவாசம் என்கிற ரிசீவர் மூலமா அது என்ன பண்ண போகுது? வர போகுது. எந்த ஏரியாலெல்லாம் நீங்க தோத்து போறீங்களோ அந்த ஏரியாலெல்லாம் லிட்டில் ஃபெய்த் உடையவர்களாய் நாம் இருக்கிறோம். அப்ப என்ன பண்ணோம்? அந்த ஏரியாவில் நம்ம விசுவாசத்தை வளர்க்கும்படியான வார்த்தையை கேட்கணும். நம்ம எல்லாருமே அந்த ப்ராப்ளத்தை பத்தி பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். கடவுள் சொல்றாரு, இல்ல பே அட்டென்ஷன் my word, என் வார்த்தைக்கு நீ கவனத்தை கொடுத்துட்டே இருந்தனா பிரச்சனை அப்படியே இருக்கட்டும், ஆனா நீ வளர்ந்துருவ, சீக்கிரமா அது ஒண்ணுமே இல்லாம போறதை நீ பார்க்க ஆரம்பிப்ப.
ஏன்னா உங்க மனசு எல்லாம் எதுல தான் இருக்கு? எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ பெரிய வியாதி, எவ்வளோ பெரிய ஆட்கள் என்னை எதிர்க்கிறாங்க. ஆனா வார்த்தையை கவனிக்க கவனிக்க என்ன ஆகும் தெரியுமா? எதெல்லாம் பெருசா தெரியுதோ அது சின்னதாயிட்டே போகும், நீங்க வளர்ந்துகிட்டே இருப்பீங்க. அதுக்கு முன்னாடி அது ஜெயண்டா இருக்கும். வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் நீங்க ஜெயண்ட் ஆயிடுவீங்க. எம்புடு பெரிய பிரச்சனை அப்படி பார்த்துட்டு இருப்பீங்க. இதை கேட்டு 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 இது உள்ள போயிட்டே இருக்குமா, கடைசியில பார்த்தா நீங்க வளர்ந்துருவீங்க, அது சின்னதா இருக்கும்.